வணக்கம். இந்த இயர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட முதல் வீக்கெண்டு சனிக்கிழமை வேளாங்கண்ணியில் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் நாகூர் தர்கா பார்க்கலான்னு போனோம். நாங்கள் ரீச் ஆனது அரௌண்டு டென் ஓ கிளாக்கு. நல்லா மழை பெஞ்சிட்டே இருந்தது. இந்த ஏரியா கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருக்கும். கார்லாம் நிறுத்துறதுக்கு வந்து இடம் இருக்காது. அங்கேயே கிடைக்கிற இடத்துல பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போக வேண்டியது தான். ஒரு வழியாக ஒரு இடம் பார்த்து காரை நிறுத்திட்டு மெதுவாக உள்ளே நுழையிறோம். உள்ளே நுழையும் போதே இந்த இன்ஃபர்மேஷன் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கட்டிட அமைப்பு கட்டுறதுக்கு திருச்சி உறையூர் பகுதியிலேருந்து சில குடும்பத்தார் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷன் நம்ம இங்கே பார்க்கலாம். செக்யூரிட்டி கார்டு அவரோட வாய்ஸில் சொல்கிறாரு.
திருச்சிராப்பள்ளி உறையூர்.
அப்படியே ரைட் சைடில் நம்ம காலணிகளை விடுறதுக்கு இடம் இருக்குது. உள்ள காலணிகள் அலோடு கிடையாது. நாகூர் ஆண்டவர் என்று அழைக்கப்படுகிற சுஃபி செயின்ட் ஷாகுல் ஹமீத் அவர்களுடைய கல்லறை மேலே அமைந்தது தான் இந்த தர்கா அப்படிங்கிறாங்க. அவர் இங்கேருந்து நிறைய புதுமைகள் செய்ததுனால நாகூர் ஆண்டவர்னு அழைக்கப்படுறாரு. இன்டர்நெட்டில் இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் கிடைக்கும். கமெண்ட் செக்ஷனில் நான் விக்கிபீடியா லிங்க் கூட போஸ்ட் பண்ணியிருக்கேன். தர்காவோட அவுட்டர் ஏரியா எப்பயுமே ஒரு நைட்டு பத்து மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஆனால் அந்த கல்லறை ஏரியா பார்க்கறது, அந்த மெயின் ஏரியாவுக்குள்ளே போகிறதுக்கு டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அந்த தகவல் தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். காலையில் நாலரை மணிலேருந்து ஏழு மணிக்கும், சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஒம்போதரை மணிக்கும் வெள்ளிக்கிழமை தவிர திறந்திருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் அடிஷ்னலாக மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும் திறக்கப்பட்டிருக்கும். வெளியூர்லேருந்து வரவங்க அந்த மூலஸ்தானத்தை பார்க்கணுன்னு விரும்புகிறவங்க இந்த டைமை ரெஃபர் பண்ணிக்கிட்டு வர்றது நல்லது. அந்த மெயின் கல்லறை இருக்கும் ஏரியாவில் லேடிஸ் அலோவ் பண்ணுறதில்ல. ஜென்ட்ஸ் மட்டும் உள்ளே போயிட்டு ப்ரே பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த தர்காக்குள்ளே எடுக்கப்பட்ட சில காட்சிகள் பார்க்குறோம். வெளியூர்லேருந்து பல மதத்தை சேர்ந்தவங்களும் இந்த இடத்துக்கு வராங்க. அவங்கவுங்க அவங்க நினச்ச காரியம் நிறைவேறணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வராங்க. அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறம் அவங்களால முடிஞ்ச சாப்பாடு இங்கே வந்து வாங்கி தராங்க. மோஸ்ட்லி அது வந்து நான் வெஜிடேரியன் மீல்ஸாக இருக்கும். இந்த தர்கா கட்டுறதுக்குமே நிறைய ஹிந்துஸ் டெடிகேட் பண்ணியிருக்காங்க. பழைய காலத்தில் நோய்வாய்ப்பட்டு கிடந்த தஞ்சாவூர் ஆண்ட மன்னர் ஒருத்தவரை இவர் காப்பாற்றினதாக சொல்லுவாங்க. இவரோட ஹிஸ்ட்ரி ரெஃபர் பண்ணோன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த தர்காவில் ஐந்து மினாரட்ஸ், அதாவது அந்த டவர் அமைப்புகள் இருக்குது. அதில் வந்து இருக்கிறதுலே மிக உயரமான அந்த டவரை கட்டினது வந்து தஞ்சாவூர் ஆண்ட பிரதாப் சிங்கிற மராத்திய மன்னர் போல். அந்த டவர் நம்ம அந்த தர்காவுக்கு வெளியில் என்ட்ரன்ஸ்லேயே பார்க்கலாம். தொழுகை நேரமும் வந்துருச்சு, அதை நம்மளால் இப்போ கேட்க முடியுது.
நாகூர் நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ வேளாங்கண்ணி பக்கம். அதே மாதிரி நிறைய டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் நம்ம கவர் பண்ண முடியும். திருக்கடையூர் கோவில், அங்கே தான் வந்து பெரியவங்களுக்கு அறுபதாவது கல்யாணம், எண்பதாவது கல்யாணம் இதெல்லாம் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் தரங்கம்பாடி கோட்டை இருக்குது. தரங்கம்பாடி பீச் ரொம்ப அருமையான பீச். அதே மாதிரி பூம்புகாரும் பக்கம்தான். இந்த நாகூர் ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு தோணுச்சு. அதான் இந்த வீக்கெண்டு சான்ஸ் கிடச்சிது, போயிட்டு வந்தோம். நாங்கள் கிளம்புற வரைக்கும் மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. அந்த மினாரட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பறவை அந்த மழையில் அது பாட்டு உட்காந்துக்கிட்டே இருக்குது, நனைஞ்சிக்கிட்டே நகராமல் ரொம்ப நேரமாகவே இருந்தது. சிறப்பான தரிசனம் முடிஞ்சு ஊருக்கு ரிட்டர்ன் கிளம்பியாச்சு. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.